எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெல்த் டே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ட். யாருக்கெல்லாம் வந்து தன்னம்பிக்கை இருக்குதோ, எந்த ஒரு எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தும் நம்ம எந்திரிச்சு மு முன்னுக்கு வந்து கண்டிப்பாக அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் மட்டும் கைவிட்டுறாதீங்க. அது இருந்தால் தாங்க லைஃப்பில் வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் யாரை நம்புறீங்களோ இல்லையோ, உங்கள் கையை நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்களை நீங்கள் நம்பி தான் ஆகணும் இல்லையா? ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ட்றது கண்டிப்பாக தேவை. இது மட்டும் ஸ்ட்ராங்காக ஆகிட்டு பில்டு பண்ணி நம்ம இந்த கைக்குள்ளேயே நம்ம வச்சுருந்தோன்னா உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, லைஃப்பில் நிறைய பேருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்து போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த ப்ராப்ளம்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்கள்கிட்ட தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் சக்ஸஸ் தாங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.